It's about சினிமாவில் எந்த எப்படி நினச்சி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் பிக் பாஸ் சீசன் 9ஓட டாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏர்லியாகவே வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. எக்ஸாம்பிளுக்கு தெலுங்குலேயே ஆகட்டும், கன்னடாலே ஆகட்டும், எல்லா லாங்குவேஜ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறது, லோகோ ரிவீல் பண்ணுறது, ப்ரோமோ ரிலீஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ தமிழில் வந்து எப்பயுமே அது வந்துருச்சு அப்படின்னா அதோட ஒரு மாதம் கழித்து இங்கே வந்து வரும். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை எண்ட்லேயே வந்து நம்மளுக்கு ஆகஸ்ட் ஸ்டார்டிங்லேயே வந்துருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து ஒரு பக்கம் இருக்குது. ஸோ இப்போது கரண்ட்டாக வந்து போயிட்டுருக்க ஒரு ஷோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி. ஸோ எப்பயுமே வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா குக் வித் கோமாளிலேருந்து பிக் பாஸ்க்கு வந்து கண்டஸ்டன்ஸ் வந்து இறக்குவாங்க. ஸோ அந்த வகையில் இந்த சீசன்லேருந்து இப்போது குக்காக இருக்கிறவங்க, கோமாளிகளில் இருக்கிறவங்களில் யாரெல்லாம் வர்றதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த குக் வித் கோமாளி சீசன்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சீசன் 4ல் வந்து விசித்ரா, விஜய் விஷால், ரவீனா, ஜிபி முத்து இவங்க 4 பேர் வந்து இருந்தாங்க. ஸோ இவங்க 4 பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சீசனில் வந்து அங்கங்கே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி சீசன் 5ல் குக் வித் கோமாளியில் வந்து பார்த்திங்கன்னா குக்கில் வந்து யாரையுமே டச் பண்ணல. பட் கோமாளிகள்லேருந்து வந்து அன்ஷிதா அண்ட் சுனிதா இவங்க 2 பேரும் வந்து போன சீசனில் வந்து பிக் பாஸில் வந்து வந்திருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பழைய சீசன்லாம் குக் வித் கோமாளி பார்க்கும்போது எப்படியாவது ஒரு 2 கண்டஸ்டன்ட் 3 கண்டஸ்டன்ட் வந்து அதிலேருந்து பிக் பண்ணிடுறாங்க. அந்த வகையில் இந்த சீசன் 9க்கு வந்து கண்டிப்பாக வந்து இப்போ இருக்கிற கண்டஸ்டன்ட்ஸ் இல்லைன்னா கோமாளிகள்லேருந்து யாராவது பிக் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அந்த வகையில் இப்போது வந்து குக்கில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அதிக சான்ஸ் வர்றதுக்கு யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியா ராமன் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் காட்டுற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து அவங்க பயங்கர எக்ஸைட்டிங்காக வந்து குக் வித் கோமாளிலே வந்து இருக்காங்க. அதே மாதிரி போன சீசனில் வந்து ரஞ்சித் அவர்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பிரியா ராமன் மேலே அவங்களுக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸே வந்து க்ரியேட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் அவங்கள வந்து அப்ரோச் பண்ணி அவங்க ஓகே சொல்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி உமையர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஃபர்ஸ்ட் அவர் குக் வித் கோமாளியில் வரார் அப்படின்னும் போது லாங்குவேஜ் தெரியாமல் என்ன பண்ண போகிறார் அப்படின்னு நினச்சோம். பட் லாங்குவேஜ்லாம் நல்லா தான் வந்து பேசுகிறாரு. ஸோ இவரையும் வந்து ட்ரை பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே மாதிரி லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் மேம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிக்காக இருக்கும் அவங்க வந்தாங்க அப்படின்னா. ஸோ அவங்களோட இன்னொரு சைடை நம்ம குக் வித் கோமாளியில் வந்து பார்த்துருக்கோம். ஸோ பிக் பாஸில் வந்தாங்கன்னா இன்னொரு சைடையும் வந்து பார்க்கலாம். ஸோ அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி ஷபானா. ஸோ ஷபானாவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குக் வித் கோமாளி தான் அவங்களோட ஃபர்ஸ்ட் ரியாலிட்டி ஷோ. அவங்கள இதுக்கு முன்னாடி எல்லாருமே சீரியலில் தான் வந்து பார்த்துருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி எனக்கு இந்த ஷோ வந்ததுக்கப்புறம் தான் ஷபானா யாருன்னு தெரிஞ்சுது. ஸோ பிக் பாஸ்க்கு வந்தாங்க அப்படின்னா இன்னுமே வந்து அவங்க ஷபானா அப்படின்ற அவங்களோட நேம் வந்து பயங்கரமான ஒரு ரீச் வந்து ஆகும். ஸோ ஆல்ரெடி அவங்க ஃபேமஸாக இருக்காங்க. ஸோ அதே மாதிரி இன்னொரு இந்த குக் வித் கோமாளியில் வந்து ஃபேமஸானது வந்து பார்த்திங்கன்னா ஷபானோட ஹஸ்பண்டான ஆரியன். ஸோ ஆரியன் வந்து அவர் பேசின விதம், ஷபானா வந்து அவர் பார்த்துக்கிற விதத்தை எக்ஸ்பிளைன் பண்ண விதம், அப்போருந்தே வந்து பயங்கரமான ஒரு கிரேஸ் அவர் மேலேயும் வந்து இருக்குது. முன்னாடியே அவருக்குன்னு ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது. பட் இவரையும் வந்து பிக் பாஸ் கூப்பிடுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது டவுட்டு தான் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவர் இது வேறு லாங்குவேஜில் சீரியல் பண்ணிகிட்டு இருக்கிறனால வருவாரா அப்படிங்கிறது தெரியல. சீரியலாக சம்திங் ஏதோ பண்ணிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். வந்தாருன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிக்காக இருக்கும்னு தோணுது. அதுக்கப்புறம் நந்தகுமார். ஸோ நந்தகுமார் வந்து வருவாரா அப்படிங்கிற ஒரு டவுட்டு தான். ஏன்னா அவர் விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு, அங்கே விட்டுட்டு இங்கே 3 மாதம் வந்து இருக்கிறது அப்படிங்கிறது டவுட்டு தான். பட் அவர் வருவாரா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து சௌந்தர்யா. ஸோ யூடியூப்பில் வந்தாங்க. ஸோ அவங்க ஃபர்ஸ்ட் வீக்கே வந்து பார்த்திங்கன்னா விக்ட் ஆகிட்டாங்க குக்குத் கோமாளியில். ஸோ அவங்கள பிக் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ இவங்கெல்லாம் போக சுந்தரி அக்கா இருக்காங்க. ஸோ சுந்தரி அக்கா ஆப்வியஸாக வந்து மெரினாவில் கடையை 3 மாதம்லாம் விட்டுட்டெல்லாம் அவங்களால இருக்க முடியாது, ஒரு வாரம் கூட இருக்க முடியாது. ஸோ குக்குத் கோமாளி அப்படிங்கிறனால அப்பப்போ தான் ஷூட் இருக்கும், ஒரு நாள் ஷூட் இருக்கும், முடிச்சிட்டா மற்ற நாள் வந்து அவங்க அங்கே இருக்கலாம். ஸோ அதனால் அதுக்கும் வந்து அவங்க டவுட்டு தான். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரண்ட்டாக வந்து போயிட்டுருக்கிறது. எனக்கு இந்த ஒரு கண்டஸ்டன்ஸில் குக்கில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இவங்க வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு தோன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷபானா இல்லைனா ஆரியன், பிரியா ராமன், லக்ஷ்மி ராமகிருஷ்ணன், உமையர் இவங்க எல்லாம் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. பட் இருந்தாலும் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதெல்லாம் குக் சைட்லேருந்து. கோமாளிகள் சைட்லேருந்து எனக்கு இவங்க 4 பேரில் வந்தால் வரதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னா டோலி வந்து வரதுக்கு சான்சஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஏன்னா அவங்களோட லாங்குவேஜ் அவங்க பேசுகிற விதமே வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். அதே மாதிரி கேபி சரத், தங்கதுரை இவங்கெல்லாம் வந்து ரொம்ப வருஷமாக விஜய் டிவியில் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஏதாவது ஒரு சீசனில் வந்து கொண்டு வந்துருவாங்க. ஸோ அது இந்த சீசனாக அப்படிங்கிறது வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து சர்ஜின். ஸோ சர்ஜின் வந்து யூடியூப் மூலமாக ஃபேமஸ் ஆனார். ஸோ இங்கேயும் குக்குத் கோமாளியில் அவர் ஒரு தனி கேரக்டராக இருக்கார், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் வந்து இருக்கார். ஸோ குக்குத் கோமாளியிலேருந்து பிக் பாஸ் போட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ இப்போ குக்குத் கோமாளியில் இந்த சீசன் 6ல் இருக்கிற கண்டஸ்டன்ஸ் அண்ட் கோமாளிகள்லேருந்து யார் வந்தால் சூப்பராக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃபர்தராக வந்து பிக் பாஸ் 9 ரிலேட்டடாக எந்த அப்டேட்ஸ் கிடைச்சாலும் நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் ரிலேட்டடாக நம்ம தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.